Kamarajar ஐயா தன்னோட ஆட்சி காலத்தில் மனுநீதி நாள் அப்படின்னு ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்துகிறார். ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலையும் அந்த தொகுதி மக்களோட குறைகளை கேட்கும்போது அந்த சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் Kamarajar ஐயா கூட போவாங்க. அந்த சட்டமன்ற தொகுதியில் உள்ள மக்களோட குறைகளை கேட்டு அதிகாரிகளையும் Kamarajar ஐயா ஏற்கனவே வர வச்சுருப்பாங்க. அதிகாரிகள்கிட்ட சொல்லி இந்த மக்களோட குறைகளை உடனடியாக தீர்த்தாகணும்னே அப்படின்னு சொல்லி அங்கே ஏதாவது விவாதங்கள் வந்தால் அந்த அதிகாரிகளோட Kamarajar ஐயா விவாதம் பண்ணி அந்த குறைகளை அன்னைக்கே தீர்த்து வச்சாங்க. இதுதாங்க அந்த மனுநீதி நாள் அப்படிங்கிற திட்டம். ஒரு முறை Kamarajar ஐயா கூட அறிஞர் அண்ணாவும் வந்தார். அறிஞர் அண்ணா வந்து காஞ்சிபுரம் தொகுதியில் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர். அவரோட தொகுதிக்குட்பட்ட பாகல்காடு அப்படிங்கிற ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் குறை கேட்க Kamarajar ஐயா போகிறாங்க. Kamarajar ஐயா கூட அறிஞர் அண்ணா, அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் எல்லாமே போகிறாங்க அந்த மனுநீதி நாளுக்காக. மக்கள் தங்களோட குறைகளை சொல்கிறாங்க. சில விவாதங்கள் வருது. அதிகாரிகள் முடியாதுன்னு சொல்ல கோபப்பட்ட Kamarajar ஐயா, இது என்ன பேச்சுன்னே, நாங்கள் இன்னைக்கு இருப்போம் நாளைக்கு இருக்க மாட்டோன்னே, ஐம்பத்தெட்டு வயசு வரைக்கும் மக்கள் கூட இருந்து மக்களுக்கு தேவையானதை கவனிக்க வேண்டியது நீங்கள் தானே, இதை செயல்படுத்த முடியலன்னா நீங்கள் எதுக்குன்னே, மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டு அதை இன்னைக்கே முடிச்சு கொடுக்க வேண்டியது உங்கள் வேலைன்னே அப்படின்னு சொல்லி கோமா பேசி அதுக்கப்புறம் அதிகாரிகளை தட்டி கொடுத்து அந்த வேலை வாங்கி அந்த மக்களுக்கு தேவையான அத்தனை விஷயங்களையும் அன்னைக்கே நிறைவேற்றி கொடுத்தாங்க. இதை பார்த்த அறிஞர் அண்ணாவுக்கு ஒரே ஆச்சரியம். Kamarajar ஐயா அதிகாரிகள்கிட்ட கடுமையாக நடந்த விதம், மக்களுக்காக பரிந்து பேசிய விதம், ஒரு தாய் தன் குழந்தைக்காக பேசுகிற அந்த ஒரு ஃபீல் அறிஞர் அண்ணா உணர்ந்தார். என்ன மனுஷன் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கிட்டார். ஒரு தலைவர்னா இப்படி தான் இருக்கணும்னு Kamarajar ஐயாவை பாராட்டினார். அறிஞர் அண்ணா Kamarajar ஐயாவை மனதார பாராட்டினார். தொகுதி மக்களுக்கு அத்தனை விஷயங்களையும் செய்து கொடுத்தார். அதிகாரிகளை நல்லா கவனிச்சுக்கிட்டார். என்ன முறையை உண்டோ அதை அத்தனையும் செஞ்சார். இப்படி ஒரு தலைவனை பார்க்க முடியுமான்னு ஆச்சரியப்பட்ட அறிஞர் அண்ணா Kamarajar ஐயாவுக்கு நன்றி சொன்னார். Kamarajar ஐயா உலகம் போற்றிய ஒரே அரசியல் தலைவர்.